Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம பார்க்குறது சூப்பரான ஃபார்மிங் ரிங் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் ரிங்கு. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான மாடல்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இதில் சைஸ் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கமலா ஃபேன்சியில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுக்குறோங்க, கிவ்வே கிஃப்ட்டும் கொடுக்குறோம். அது போக 1000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சின்ன சைஸ், பெரிய சைஸ் எல்லா சைஸுமே இருக்குது. 7லேருந்து 10-30 வரைக்கும் இருக்குது. இது ஐம்பொன் கொலுசு. இதில் மாடல் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு மாடல், அப்புறம் வந்து இந்த மாங்காய் டைப் மாடல் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 380. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஐம்பொன் கொலுசு வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு 2 பவுன் அந்த மாதிரி மதிக்கத்தக்க இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 600. இந்த நெக்லஸ் மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து செயின்லேயே வந்து ரஃப்யூஸ் செயின் மாடல். நார்மலாக செயினோட இந்த டிஃப்ரெண்ட்டாக ஒயிட் ஸ்டோனு அப்புறம் ரெட் ஸ்டோன் வந்த மாதிரி இருந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து லக்ஷ்மி டிசைன் வச்சு செயின் மாடல் வந்திருக்கு, காயின் டைப்பில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இதுவுமே தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து 450. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பால் செயின் மாடல்லே வந்து ஷார்ட் செயினில் வந்திருக்கு. இது 5 பால்ஸ் மாடல் இருக்குது, ஒயிட் ஸ்டோனில் வந்திருக்கு. இதுவுமே ரஃப் யூஸ் பண்ணுற ஷார்ட் செயின் மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன்லேயே வந்து பெரியவங்க சைஸ்லேயும் இருக்குது கொலுசு. இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.